துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களை சுற்றி வந்து இருக்கவங்க ரொம்ப க்ளோஸ் இவங்க எனக்கு நினச்சவங்களே சில நேரத்தில் உங்களை ஹர்ட் பண்ணிடுற மாதிரி பேசலாம். நீங்கள் இது பண்ணணும் இது செய்யணும்னு சொல்கிறதுக்கு இல்லை இது வேண்டாம் நோ அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது வந்து உங்களுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இது கூட நமக்கு பண்ண மாட்டேன்றாங்களே, இது கூட நமக்கு வாங்கி கொடுக்காம இருக்காங்க, இந்த ஹெல்ப் கூட இவங்களால செய்ய முடியாதா, நம்ம வந்து எவ்வளோ டீப்பாக கனெக்டடாக இருக்கோம், பட் இவங்க பாருங்க வேற மாதிரி செல்ஃபிஷாக இருக்காங்க அப்படின்ற சில தாட் இந்த வாரம் வரலாம். பட் இது லாங் டைம் கிடையாது, இது ரொம்ப ஷார்ட் டைம் தான். இது எல்லாமே உங்களோட நல்லதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க அந்த லவ் அண்ட் பாண்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு இருக்க சில சுச்சுவேஷன்னால நீங்கள் கேட்குற சில ஒர்க்கை வந்து அவங்களால பண்ணி கொடுக்க முடியாமல் போகுது. நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லலாம், அது வந்து பண்ண முடியாமல் போகலாம் அவங்களால. ஸோ எதுக்காக நீங்கள் பர்டிகுலர் விஷயத்துக்காக பணம் கேட்கலாம், அது முடியாமல் போகலாம். ஸோ அதனால நீங்கள் அந்த எமோஷனல் கனெக்டையும் இந்த வேலையையும் கனெக்ட் பண்ணாதீங்க. இது வேற அது வேற. நம்ம வெயிட் பண்ணுனா எல்லாம் சரியாயிடும், அவங்களா நம்ம கிட்ட வருவாங்க. இப்போதைக்கு நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்றாங்க, பட் அவங்களா வந்து நம்ம கிட்ட பேசுவாங்கன்ற நம்பிக்கையோட வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வருவாங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 777. கமெண்ட் செக்ஷன்ல 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.